ஹாய், ஹலோ, வணக்கம். நியூ இயர்க்கு என் பொண்ணுக்கு என் ஹஸ்பண்ட் கொடுத்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்டை பார்க்கலாம் வாங்க. ரோஸ் செடி தான் அந்த கிஃப்ட்டு. அப்பா, எனக்கு ட்ரெஸ்ஸு ஸ்வீட்லாம் வேணாம், ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சதா வாங்கி தரணும் அப்படின்னு என் பொண்ணு சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்றது போலவே ரோஸ் செடி தான் அவர் கிஃப்டாக வாங்கிட்டு வந்தார். அதை பார்த்தோன்னே மேடமுக்கு ரொம்ப சந்தோஷம். மேடமுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ரோஸ் செடி அதை வளர்க்கணுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். 7 கலர் ரோஸ் வந்து இதுக்கு முன்னாடி வச்சு வளர்த்துட்டு இருந்தோம். ஆடுங்கள்லாம் உள்ளே வந்து அந்த செடியை கடித்து கடித்து அப்பப்போ அது வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. அது வந்து சம்மர் சீசன் அப்போது. சரி, அதனால் செடி அதிகமாக கிடைக்கல. இப்போது எப்படா வின்டர் வரும் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கேற்றது போல் இது போல் 3 செடி வாங்கிட்டு வந்தார். இதெல்லாம் ஏற்கனவே செடி வச்சுருந்த அந்த பாட் தான். அதில் வந்து மாட்டு சாண உரம் கிடச்சிது. அதை போட்டு மிக்ஸ் பண்ணி அதிலே வச்சிடலான்னு சொல்லிட்டு வச்சு விட்டுட்டோம். மனுஷன் செடி வாங்கிட்டு வந்தார். ஆனால் என்னென்ன ரோஸ் கலருன்னு அவருக்கே தெரியல. 3 கலருன்னு சொல்லிட்டு கடைக்காரர் கொடுத்தாரு. நான் அதை வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் எனக்கே எதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னார். நம்மலாம் வாங்கும் போது ரோஸ் பூத்துருக்குதா பார்த்து வாங்குவோம். ஆனால் அவர் மட்டும் எப்போ வாங்கினாலும் மொட்டு தான் வாங்கிட்டு வருவார். பூவே இருக்காது, அதில் மொட்டுங்க நிறைய இருக்கும். இப்போ வந்து இந்த பூ பூத்தா தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும் என்னென்ன கலர்னு. ஆனால் வேறு வேறு கலர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான், அப்படி தான் தெரியுது. அதில் ஒன்று வந்து பட்டன் ரோஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறார். அது ரொம்ப சந்தோஷம், ஏன்னா நிறைய பூக்கும் அது. இப்போ வந்து இந்த செடியை வந்து பூத்த உடனே அது என்னென்ன கலர் ரோஸுன்னு சொல்லிட்டு நிச்சயம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த நியூ இயரை வந்து எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும். நெகட்டிவாக எதையும் திங்க் பண்ணக்கூடாது, பாசிட்டிவாக தான் யோசிக்கணும். நெகட்டிவாக எதாக இருந்தாலும் கடவுள் பார்த்துப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம லைஃப்பில் அடுத்தடுத்து நடக்க போகிற நல்ல விஷயங்களை நினச்சி போய்கிட்டே இருக்கணும். 2023ல் நடந்த நெகட்டிவ் விஷயத்தை மறந்து 2024ல் ஃப்ரெஷ்ஷாக பாசிட்டிவாக ஆரம்பிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் வேறொரு நல்ல ஒரு சூப்பரான வீடியோவோட சந்திக்கலாம். Thank you.